அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து என்ன விலாக் பார்க்க போகிறோன்னா, பெருநாள் அன்னைக்கு நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம், என்னென்ன பண்ணோம் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே வந்து ஈத் முபாரக். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் வந்து நோம்பு திறந்ததுக்கப்புறம் ஒரு ஏழு மணி போல் தான் எடுத்தேன். அப்போ வந்து முர்த்தபா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வெஜிடபிள்ஸ்லாம் வந்து எல்லாமே வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சிட்டு இருந்தேன். சைடில் பார்த்திங்கன்னா வந்து வட்டலாப்பம் செய்கிறதுக்காக வந்து பாலையும் வந்து காய்ச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சைடில் பார்த்திங்கன்னா கடப்பாசியை காய்ச்சறதுக்காக வந்து நான் வந்து கொஞ்சமாக கடப்பாசி எடுத்துகிட்டு அதுக்கு வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் கடப்பாசி வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வந்து கடப்பாசி கடப்பாசியை சேர்த்து நல்லா கடப்பாசி வந்து கரையிற அளவுக்கு நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா வந்து நான் ஒரு கப் அளவுக்கு சீனி சேர்த்துருக்கேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சீனி சேர்த்துக்கோங்க. சீனி சேர்த்து சீனி வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வந்து அதை வந்து நான் வடிகட்டி ஒரு ஏனத்தில் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கலரை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாலை வந்து நல்லா சுண்ட காய்ச்சினதுக்கப்புறமா வந்து நான் வட்டலாப்பம் பண்ணுறதுக்காக வந்து எட்டு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு லிட்ரு பாலை வந்து நல்லா சுண்ட காய்ச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கு வந்து எட்டு முட்டை எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டு நல்லா வந்து நம்ம வந்து பீட் பண்ணிக்கணும். நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா வந்து உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சீனி சேர்த்து அதையும் வந்து நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு நூறு கிராம் முந்திரி கொஞ்சம் கூடவாக எடுத்திருக்கேன். அப்புறமா வந்து கொஞ்சம் கோன் பொட்டுக்கடலை எடுத்து நான் காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்குல்ல, அந்த பாலையே சேர்த்து நான் வந்து அரைச்சி அதை வந்து வடிகட்டி சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலைக்கு பதிலாக வந்து பாதாம் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு நாலு ஏலக்காய் கொஞ்சம் கொஞ்சம் சோம்பு சேர்த்து அந்த பாலை சேர்த்து நான் அடித்து அதையும் வந்து வடிகட்டி நான் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சது எல்லாத்தையும் வடிகட்டி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து மிக்சியில் வந்து அடித்து வடிகட்டி அதுக்கப்புறமா பாத்திரத்தில் சேர்த்து நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நான் வந்து பராசாப்பம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து நான் தோசை மாவு எடுத்துட்டேன். அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய், அப்புறம் வந்து வெங்காயம், அப்புறம் கொஞ்சோண்டு சோம்பு, இது மூணுத்தையும் சேர்த்து நான் அரைச்சி அதுக்கப்புறம் அதோடய சாறு வந்து நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சோடாப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து நீங்கள் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு முட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் மிக்ஸ் பண்ணி அதை ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து முர்த்தபா பண்ணுறதுக்காக அதோடய உள்ளடமும் ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா வட்டலாப்பமும் ரெடி ஆகி சூப்பராக வந்துடுச்சு. அதையுமே தனியாக ஓரமாக எடுத்து வச்சாச்சு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை மணி போலலாம் நான் வந்து நாங்கள் வந்து தொழுது தொழுகிறதுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஏன்னா இங்கே ஷார்ஜாவில் வந்து ஆறு பதினேழுக்கு வந்து தொழுவ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து சரி சீக்கிரமாக போனால் தான் வந்து இடம் கிடைக்கும் அப்படின்றதுனால அஞ்சரை மணிக்கே நாங்கள் வந்து கிளம்பி போயாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் வந்து பெருநாள்லாம் தொழுதுட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே வந்து கடகடன்னு ஒரு ஒரு சைடில் வந்து முர்த்தபா போட போட்டுட்டு ஒரு சைடில் வந்து பராசப்பம் சுட்டுட்டு வந்து பசாரை வந்து டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி சுட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.